அன்பு சொந்தங்களே, என் தமிழ் உறவுகளே, உடன்பிறப்புகளே, ஐடி பேரு அவன் பாரு என்ன மாதிரி பேசுறான். ஐடி பேர் என்னங்கன்னா ஆட்டு பொச்சு கொழுப்புன்னு ஐடி பேர் வச்சிருக்கிறான். சரியா? அவன் என்ன கமெண்ட் போட்டிருக்கிறான்னா, யோ குரங்கு மாமா போட்டு கூவாப்பட்டி போல உல்லாசமாக இருக்கலாம், ஓடி வா ஓடி வான்னு போட்டிருக்கிறான். அடா பாடையில போன இளவெடுத்தவனே, என்னை எதுக்குடா கூப்பிடுற? நீ போய் உல்லாசமா என் தொலைய பாடையில போன இளவு எடுத்தவனே, உனக்கு கை குஷ்டம் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு இல்ல. நாசமா போனவன் பாடையில போறவன் இந்த ஏதோ ஒரு வீடியோ போட்ட பிக்காளி பையன் வீடியோ போட்ட கமாண்ட் அசிங்கமா வா ஓடி போல உல்லாசமா இருக்கலாம். நான் ஆம்பளை, நான் இளவு எடுத்தவனே, நான் பொம்பளை நினைச்சிட்டு இருக்கிறியா? அருகட்ட பாடையில போறேன்னு பிக்கல் கிழிச்சு விட்டுருவோம் பாத்துக்கா. பொச்சு கொழுப்பு ஐடி பேர் பொச்சு கொழுப்புன்னு பேரை வச்சுக்கிட்டு வா மாமா கூவாப்பட்டி போலாம், வா உல்லாசமா இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், வா ஓடி வா ஓடி வானா நீ ஓடுறா நீ இளவெடுத்தவன. எங்கிட்ட வந்து கமெண்ட் போட ஓடி போலாம் மாமா ஓடி போலாம் ஓடி போலான்னு எங்கிட்ட கமெண்ட் போடுறேன்? குரங்கு மாமான்னு போடுறேன் பாத்தியாடா? குரங்குன்னு பாத்தியா? கிழிச்சு விடுவோம் பாத்துக்கா. இன்னொரு கமெண்ட் இது மாதிரி வந்துச்சுன்னா பிக்காளி பையனை பாடையில போறவன். ஒரு ஐடி எந்த ஐடி ஒரு போன் பார்த்துட்டே இருப்பாரு. ஒரு வீடியோ வந்துச்சுன்னா இந்த டொடக்கு டொடக்குன்னு அடிச்சு விட்டுலாம். ஒரு வீடியோ போடுறதுக்கே இல்லை அன்பு சொந்தங்களே. இந்த பொச்சு கொழுப்பு அட்டகாசம் தாங்க முடியல என்னால. பொச்சு கொழுப்பு அறுத்து கிழிச்சு விடுவேன், பொச்சா இருக்காது பிக்காளி பையனை. அடுத்து வீடியோ போட்டா அதோ கமாண்டு எதுக்கு இப்படி போடுவேன் பிக்காளி பையனை? நானும் கமாண்ட் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு அன்பு சொந்தமே. இந்த கமாண்டை வைக்கிறேன் பாருங்க, சைடில் வைக்கிறேன் பாருங்க, நீங்களே பாருங்க, நான் அறுத்து கிழிங்க பிக்காளி பையனை. டேய் வாடா வாடா, நீ வாடா, உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்ற அட்ரஸ் மட்டும் போடுறான். வந்து உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி உன்னை சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றேன்டா. இதுதாங்க ஆடுற நீ பிக்காளி பையனை.